இப்ப ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு. இல்லடா கோபால்?
எல்லாம் உழைப்பு சார்.
போடா நீ எப்பவுமே. டேய் கோபால், கடங்காரன்லாம் சைட்டுக்குள்ள விடாத எத்தனை தடவை சொல்றது உனக்கு?
ஏய் எஞ்சி வெளியே கூட.
டேய் கடங்கார நீ, கடன் கொடுத்தவனாண்டா. யோ நேசமணி, மொதல் ஃப்ளோர் எழுப்புறப்ப என்கிட்ட கம்பி வாங்கினேன். 3 ஃப்ளோர் எழுப்பி காரையே பூசிட்ட. இன்னும் சல்லி பைசா எனக்கு தர மாட்டேங்கிறியா? எப்பயா என் பணத்தை தருவ?
டேய் தருவேன்டா, எதுக்குடா அவசரப்படுற? போ தரேன் போ.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன நேசமணி, 35 வயசு ஆகுது, இப்போதான் எனக்கு ஒரு வரன் அமைஞ்சிருக்குது. நீ மட்டும் காசு கொடுக்கலன்னு வை, இந்த கல்யாணமே நடக்காதுடா.
கண்டிப்பா தரேன்டா, நீ எதுக்கு கவலைப்படுற?
தந்துருவீல?
தரேன் தரேன்.
பணம் ரெடி ஆச்சுன்னா இவன்ட்ட மட்டும் கொடுத்துறாத. என்ன ஆனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
கொடுப்பாரு கொடுப்பாரு போ.
ஏய் கோபால்,
கொடுப்பாருன்னு தான் சார் சொன்னேன். இன்னமும் 35 வயசுல கல்யாணம் ஆகணும்னு ஓவரா பீத்துறேன். இன்னும் 35 தாண்டி கல்யாணம் ஆகாம எத்தனையோ பேர் சுத்திட்டு இருக்கிறானுங்க.
அப்படியா? யாரு?
அது உங்களுக்கு தெரியாது. நீங்க போய் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்ப புரியும் உங்களுக்கு.
சித்தப்பா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
தம்பி ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு கடன் பாக்கி இருக்குதப்பா.
500 ரூபாய்க்கெல்லாம் அடி போடாத, தரமாட்டேன்.
அடா அது இல்லையப்பா, உனக்கு ஒரு பொண்ணு பார்க்கலான்ட்டு இருக்கிறேன்.
பொண்ணா? எனக்கா?
ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தா சொல்லப்பா.
எதிர்பார்ப்பெல்லாம் ஜாஸ்தி இல்லை சித்தப்பா. பொண்ணு நல்ல வசதியான இடமா இருக்கணும்.
ஓ,
எலும்பிச்ச பல கலர்ல இருக்கணும் பொண்ணு.
ஆஹா,
சுண்டுனா ரத்தம் வரணும்.
ஓஹோ,
அந்த மாதிரி பொண்ணா பாத்துரு.
பாத்தரனப்பா. ஆ ஆ,
சரி வரேன் சித்தப்பா. நீயே செலவுக்கு வெய்.
6 months later.
நீ வருவாயன். ஐயோ, முடி வேற நரைச்சுக்கிட்டே போதே, வயசாயிருச்சோ.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான் தம்பி? காப்பியா டீயா?
டீ காப்பிலாம் இருக்கட்டும், என்ன சொன்ன? பொண்ணு பாக்குறேன்னு சொல்லி ஆசை மூட்டி விட்டே இல்ல சித்தப்பா.
சொன்னானப்பா, உன்ற நேரம் சரியில்லையா உன்ற முகரம் சரியில்லையான்னு தெரியலையா. பிள்ளைகள்லாம் எல்லாம் ஓரமாக எடுத்து வச்சிடுறாங்க உன்ற ஜாதகத்தையே. எல்லாம் நல்லபடியா நடக்கு, ஆடி முடியிட்டு பார்த்துக்கலாம்.
சித்தப்பா, நீ வசதியான வீட்டு பொண்ணா பாத்துட்டு இருக்கியா?
ஆமா, நீ தானே சொன்ன.
ஆமா சொன்னேன், ஆனா நம்மளுக்கு எதுக்கு வசதி? பொண்ணு நல்லா அழகா எலுமிச்சம்பழ கலர்ல இருந்தா போதும்.
ஓ சரி, பாத்துறேனப்பா.
சரிப்பா. டீ ஓட்டுக்கொண்டா.
ஆ சரிப்பா.
Many months later.
மனைவி பெயரில் புதிய தொழில் தொடங்கும் யோகம் உள்ளது. மனைவியே இல்லை, எங்க போய் தொழில் தொடங்குது?
ஏய் என்ன இப்படி உத்து உத்து பார்த்து படிச்சுட்டு இருக்கிற?
சித்தப்பா, கண்ணு ஒரு மாதிரி மொயமொயான்னு தெரியுது, அதான்.
ஏய் கண்ணும் போயிருச்சா? நீ நல்லா இருக்கிறப்பயே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டு போயிடலாம்னு நினைச்சனே நானு.
சித்தப்பா புலம்பா சித்தப்பா, நானே கவலையில இருக்கிறேன். சரி, இந்த அழகான பொண்ணு பாக்குறதெல்லாம் வேண்டாம் சித்தப்பா, தப்பு.
சரி.
இந்த மனசுல உள்ள அழகு தான் நம்மளுக்கு முக்கியம்.
சரி,
அந்த மாதிரி பொண்ணாவே பாரு.
இப்படியே மாத்தி மாத்தி பேசு போ.
கோபி சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஏய், நீ இந்த லாஸ்ட் இயர் பாஸ் அவுட் ஆன பையன் தானே?
ஆ அஸ்வத் சார்.
உன் பேரு கூட என்னப்பா இந்த பக்கம்?
இல்லை சார், மேரேஜ் இன்விடேஷன் வச்சுருக்கேன் சார், அதான் sir.
Good good good. யாருக்கு கல்யாணம்? அண்ணனுக்கா?
இல்லை சார், அண்ணனுக்கு 2 குழந்தை இருக்குது சார். இப்போ எனக்கு சார்.
உனக்கா?
ஆமாம் சார்.
வயசு என்னப்பா?
23 சார். சார் அவசியம் ஒய்ஃபோட ஃபங்க்ஷனுக்கு வந்துடுங்க சார்.
வைஃப்?
ஆமாம் sir.
Okay.
Thank you sir.
நண்பா, நான் சொன்னேன்ல எதிர் வீட்டுக்கு குடி வந்திருக்காங்கன்னு, அந்த பொண்ணு வர நேரம் தான்டா.
ஆ ஆ
டேய், செம்ம அழகா இருக்காடா.
பாப்போம் பாப்போம்.
எனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சேன்டா. ஆண்டவனா என் வாழ்க்கையில ஒளியாத்தி வச்சிருக்கான் போல இருக்குதுடா. டேய் டேய் டேய், வரா வரா வரா. டேய் நல்லா இருக்க. டேய் என்னடா இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த பொண்ணு உங்களுக்கு எல்லாம் தங்கச்சி மாதிரிடா.
டேய் இங்க பாரு, வரவங்க வரவங்களே நான் தங்கச்சியை ஏத்துக்க முடியாது.
ஆமா, எங்களுக்கு வயசாயிட்டே போகுதுல, நாங்களும் கல்யாணம் பண்ண வேண்டாமா? ஆமா.
டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு. டேய் இங்க பாரு, நாங்களும் இப்படியா இருந்தோம்னா கடைசி உன்னை மாதிரி ஆக வேண்டியதுதான்.
நண்பனுங்களாச்சே நம்பி வீட்டுக்குள்ள விட்டா எனக்கே துரோகம் பண்றீங்களா? டேய், நான் படிச்சு ஒரு ப்ரொஃபஸரா இருக்கேன்டா. நீங்க 3 பேரும் வெட்டி நாய்க.
டேய், காதலுக்கு அது சம்மந்தம் இல்லடா.
டேய், உனக்கும் காதலுக்குமே சம்பந்தம் இல்லடா.
என்ன முத்தின கத்திரிக்காயில முச்சந்தில நின்னுட்டு இருக்கிறீங்க?
ஏப்லே எதிர்காலத்துல உன்னை வர வேண்டாம்னு எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன். மிச்சம் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் மசுறு எதிர்காலத்துல பிச்சுக்கிட்டு போயிடும். போட
எச்டி பாக்ஸ் கேட்டீங்களோ? நொட்டு விணுரு உனக்கு.
போடா டே.
போடா டேய்.
டேய் இங்க பாரு, விஷயத்துக்கு வருவோம். 4 பேரும் முயற்சி பண்ணுவோம். அவங்க யாரை ஏத்துக்கிறாங்களோ மீதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தங்கச்சியை ஏத்துக்கலாம். என்ன சொல்ற?
நல்லா வெய்யு.
மேடம், உங்க வீட்டில் சன் TV தெரியுதா?
தெரியுது. நீங்க?
நான் பதி, கேபிள் வளையா பதி.
ஓ,
இந்த காலனிலேயே உங்க வீட்டில் மட்டும்தான் XD box போட்டிருக்கு. சும்மா கண்ணாடி மாதிரி தெரியும். ஏதாவது சேனல் வரலன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
நீங்க ரொம்ப அழகா சிரிக்கிறீங்க. ஆ ம்
என்ன வேணும்? எதிரிகள் எதுக்கு என்னைய பார்க்கணும்?
டேய் கோபி, எங்களோட காதலை உனக்காக விட்டு கொடுத்துடலான் இருக்கோம்.
ம்.
விட்டு கொடுக்குறீங்களா? நீங்க அவ்வளோ நல்லவனு இல்லையடா.
டேய், எங்களே சந்தேகப்படுறியடா?
இல்லடா, அப்படி இல்லடா.
டேய், மனசுல என்ன இதயம் முரளின்னு நினைப்பா? இன்னைக்கே போய் அந்த புள்ளிட்டும் லவ் சொல்றேன். ம்.
பேசாம நான் லவ் லெட்டர் எழுதி கொடுத்துறேன். நான் போய் எழுதிட்டு வந்துட்டுமா?
டே டே டே, அதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஆல்ரெடி எழுதி வச்சாச்சு. உடனே கொண்டே கொடுத்துட்டு சொல்லிட்டு வரேன்.
ரெடிமேடெல்லாம் லவ் லெட்டர் வச்சிருக்க.
டேய், எங்க மேல நம்பிக்கை இல்லையாடா?
ஏய், இவன் ஒருத்தன்.
டேய் டேய் அந்த பொண்ணு வருதுடா, போடா போடா போடா, ஃபர்ஸ்ட்
பொண்ணு வந்துருச்சோ? பயமா இருக்குதுடா.
டேய், மச மச நிக்காதடா, போடா, தைரியமா போ.
போ.
கொடுத்துட்டுமா?
கொடுத்துற, ஒன்றும் ஆகாது, போ.
என் பெருசு நவுரே.
கேபிள் பணம் ஏதாவது கட்டணுமா? நான் தான் கட்டிட்டேனே.
நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
அன்பே, ஆருயிரே, இனியவளே, நீ ஒரு மௌன ராகம். அதை கேட்டதும் என் உடலெங்கும் அலை பாயுதே. உனக்காக நான் கட்டுவேன் காதல் கோட்டை. அதில் செய்வோமா காதலா காதலா?
என்ன இந்த வாரம் லோக்கல் சேனல்ல போடுற படங்களா இதெல்லாம்?
நான் என் மனசை திறந்து காட்டிக்கிட்டு இருக்கேன், உனக்கு விளையாட்டா இருக்கா?
ஓ, ப்ரப்போசலா?
யா,
எதை வச்சு நான் உங்களை லவ் பண்ணுவேன்னு நீங்க நினைச்சீங்க?
ஒரு பொண்ணு சிரிச்சு பேசுனா வேற என்ன அர்த்தம் இருக்க போகுது?
ஓ, சிரிச்சு பேசுனா. ம்.
I love you. ஐயோ ஐயோ, வலிக்குதுக்கா வலிக்குதுக்கா.
வலிக்குதா?
காக்கா ப்ளீஸ் கா, விட்டுருக்கா. இனி யாரையும் கிண்டல் பண்ண மாட்டேக்கா, விட்டுருக்கா. அக்கா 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 ப்ளீஸ் கா. அக்கா.
ஐயோ.
என்ன ப்ரொஃபசர் சார் இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, சும்மா.
கையில என்ன paper?
Laundry building madam.
ஓ, பாத்தீங்களா சார், ப்ரப்போஸ் பண்றோம் பொறுக்கி பையன். டியூட்டில மட்டும் நான் இருந்திருக்கணும், 4 நாள் உள்ள வச்சு வெழு வெளுன்னு வெளுத்திருப்பேன்.
டியூட்டியா?
ம்.
என்ன வேலை பாக்குறீங்க மேடம்?
நான் பக்கத்து ஸ்டேஷன்ல எஸ்ஐயா இருந்தேன். ஒரு லாக்அப் டெத் ஆயிடுச்சு. என்கொயரி போயிட்டு இருக்குது. சஸ்பென்ஷன்ல இருக்கேன்.
லாக்அப் டெத்துனா செத்தே போயிட்டானா மேடம்?
ம். சரி ப்ரொஃபசர், நான் கிளம்புறேன்.
Thank you madam.
என்ன எலி மூஞ்சி, வரட்டா?
சுக்ரியானுங்கக்கா.
மவனே, உன்னை எங்கேயெல்லாம் தேடுறது? அட இங்கதான் இருக்கியாப்பா? ஆமா, இந்த தருதல பசங்களோட உனக்கு என்ன சவகாசம்?
முதல்ல ஏன் சட்டையை எதுக்கு நீ போட்ட?
அட இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா, உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு.
சித்தப்பா நல்ல சத்தமா சொல்லு.
உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு. இதுக்கே சந்தோஷப்பட்டா எப்படி? பொண்ணு யாருன்னு கேட்டா வானத்துக்கும் பூமிக்கு குதிப்பீப்பா நீயே.
யாரு?
அட எதிர்த்து வீட்டு காயத்ரி.
சித்தப்பா இன்னொரு வாட்டி சத்தமா சொல்லு.
எதிர்த்து வீட்டு காயத்ரி தான்.
சித்தப்பா வீட்டுக்குள்ள போ, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
அட சும்மா இரு, சும்மா சும்மா காசு கொடுத்தா நான் அவமானப்படுத்திட்டு இருக்காத. இதெல்லாம் என்னோட கடமையா தான் செஞ்சேனாமா.
எனக்கு ஒரு கடமை பாக்கி இருக்கு சித்தப்பா. வா, உனக்கு தர வேண்டியது கொடுக்குறேன்.